கங்கையில் புனிதமாய காவிரி நடுவுபாட்டு பொங்கு நீர் பரந்து பாயும் பூம்பொழிலரங்கந்தன்னுள்
எங்கள் மாலிறைவன் ஈசன் கிடந்ததோர் கிடக்கை கண்டும் எங்ஙனம் மறந்து வாழ்கேன்? ஏழையேனேழையேனே.
வெள்ள நீர் பரந்து பாயும் விரிபொழிலரங்கந்தன்னுள் கள்வனார் கிடந்தவாறும் கமலநன் முகமும் கண்டும்
உள்ளமே! வலியை போலும் ஒருவனென் உணரமாட்டாய் கள்ளமே காதல் செய்து உன் கள்ளத்தே கழிக்கின்னாயே.
குளித்து மூன்றனலையோம்பும் குறிகொளந்தனமதன்னை ஒளித்திட்டேன் என்கணில்லை நின்கணும் பத்தனல்லேன்.
களிப்பதென் கொண்டு நம்பீ! கடல்வண்ணா! கதறுகின்றேன் அளித்தெனக் கருள் செய் கண்டாய் அரங்கமா நகருளானே.